இப்போ நாம் பார்க்க போகிறது twelfth maths seventh chapter எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி ஐம்பத்தி மூணு பார்க்க போகிறோம். என்ன கொஸ்டின் கொடுத்துருக்காங்க? F of x equal log of one plus x minus x divide by one plus x, இங்கே வந்து x greater than minus one கொடுத்துருக்காங்க என்ற சார்பின் ஓரியல்பு தன்மை மற்றும் இடம் சார்ந்த அறுதி மதிப்புகளை ஆராய்க. மேலும் இதிலிருந்து log one plus x less than sorry greater than x divide by one plus x என்றவாறு அமையும் இடைவெளியினை காண்க. இப்போ நமக்கு எஃப் ஆஃப் எக்ஸ் என்ற ஒரு சார்பு கொடுத்துருக்காங்க. இதனுடைய எக்ஸோட கண்டிஷன் என்ன கொடுத்துருக்காங்க? கிரேட்டர் தென் மைனஸ் ஒன்னு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? இதுக்கான ஓரியல்பு தன்மையும் இடம் சார்ந்த அறுதி மதிப்பு நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. கூடவே அவங்க கொடுத்துருக்க இந்த கண்டிஷனையும் வந்து ஃபில் பண்ணணும். சரிங்களா? பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு எஃப் ஆஃப் எக்ஸை வந்து ஒரு தடவை வகையீடு செஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் அது ஜீரோவுக்கு சமப்படுத்தும் போது அதுக்கான ஓரியல்பு தன்மையும் இடம் சார்ந்த அறுதி மதிப்புகள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். இப்போது கொடுத்துருக்க எஃப் ஆஃப் எக்ஸ் நம்ம எடுத்து எழுதியாச்சு சார்பை. இது நமக்கு எப்படி இருக்குது? இது யூ டைப்லேயும் இது நமக்கு வி டைப்லேயும் இருக்கா? அப்போ என்ன பண்ணலாம்? இதுக்கு u divide by v whole dash formula use பண்ணலாமா? யூஸ் பண்ணும்போது v into u dash minus u into v dash divided by v square ஃபார்முலாவா? So இந்த டைம் நமக்கு யூ மெத்தடில் இருக்குது. இதை நம்ம லாகை பொறுத்து டிஃபரன்ஷியேட் பண்ண போகிறோம். First f dash of x ஒரு தடவை வகையீடு செய்யலாமா? எக்ஸை லாக் ஆஃப் எக்ஸை ஒரு தடவை வகையீடு செய்யும் போது ஃபஸ்ட்டு லாகை பொறுத்து வகையீடு செய்யலாம். லாகை பொறுத்து வகையீடு செஞ்சால் இப்போ லாக் ஆஃப் எக்ஸுன்னா ஒன் பை எக்ஸ்ன்னு எழுதுவோம். இது லாகை பொறுத்து வகையீடு செய்யும் போது இப்போ என்ன வருங்க? One divide by one plus எக்ஸ்னு வருமா? இப்போது எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யலாம். இங்கே மாறிலி மதிப்பாக இருக்குது. அப்போ என்ன ஆகும்? எக்ஸ் மதிப்பு ஜீரோ ஆகிடுமா? ப்ளஸ்ஸு எக்ஸை எக்ஸை பொறுத்து வகையீடு செஞ்சால் மதிப்பு ஒன்று மைனஸ் வந்து யூவி மெத்தட் யூஸ் பண்ணலாமா? அப்புறம் செப்பரேட்டாக ப்ராக்கெட் போட்டுக்கோங்க. இது யூ, இது வி. சரிங்களா? ஃபஸ்ட்டு we அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். ஒன் ப்ளஸ் எக்ஸா, அடுத்து யூ என்னது? எக்ஸு. எக்ஸை ஒருத்தர் வகையீடு செய்யணும். ஏன்னா நமக்கு யூ டேஷ்னா யூ யூக்கு பதிலாக இருக்குது எக்ஸ் தான் இருக்குது. எக்ஸை வகையீடு செய்யும் போது மதிப்பு நமக்கு ஒன்று. சரிங்களா? மைனஸ் இப்போ யூ எக்ஸ் அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். இன்ட்டு ஒன் ப்ளஸ் எக்ஸா. இப்போ இந்த டேர்ம் ஃபுல்லாக நம்ம எக்ஸை பொறுத்தும் வகையீடு செய்கிறோம். அப்போ யூ வகையீடு செஞ்சால் மாறிலி உறுப்பு ஒன்று, அப்போ ஜீரோவாயிரும். இங்கே எக்ஸு எக்ஸை எக்ஸை கொண்டு வகையீடு செய்யும் போது ஒன்று டிவைட் பை வி ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ என்ன வரும்? One plus x whole square. சரிங்களா?
ஈக்குவல் என்ன வரும்? One divide by one plus x அப்படியே வந்துடும். ஏன்னா ப்ளஸ்ஸு ஜீரோ ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று தான். ஒன்று கூட பெருக்கும் போது சேம் நமக்கு ஒன்று divide by one plus x தான் வரும். அடுத்து minus one plus x into one பெருக்குனா என்ன ஆகும்? சரி, அதே ஒன் ப்ளஸ் எக்ஸ் தான் வரும். இப்போ ஒன் ப்ளஸ் எக்ஸ் மைனஸ் இங்கே எக்ஸ் இருக்குது, ஜீரோ ப்ளஸ் ஒன்று, ஜீரோவோட கூட்டினாலும் கழிச்சாலும் அதே நம்பர் தான் கிடைக்கும். பெருக்குன்னா வகுத்தா ஜீரோ ஆயிடும். இப்போ ஜீரோட ஒன்றா கூ கூட்டும் போது ஒன்று தான். இப்போ ஒன்று இன்ட்டு எக்ஸு எக்ஸ் தான் வரும். Plus x into minus one minus minus தான். Divide by one plus x whole square இருக்கா? இதை என்ன பண்ணலாம்? அப்படியே இருக்கட்டும், அப்படியே எழுதிக்கலாம். One plus x whole square plus x minus x cancel ஆகிடுமா? மீதி என்ன வரும்? One divide by one plus x minus ஒன்று இருக்கா? ஒன்று divide by one plus x whole square. சரிங்களா? இப்போது இங்கே one plus x whole square இருக்குது. இந்த பக்கமும் அதே மாதிரி மாற்றிக்கலாமா? ஏன்னா கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணி போடும்போது கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதுக்கு என்ன பண்ணலாம்? இங்கே ஒன் ப்ளஸ் எக்ஸ் இருக்கா? இங்கே இன்னொரு ஒன் ப்ளஸ் எக்ஸ் வந்துச்சுன்னா one plus x whole square வந்துடும். இப்போ என்ன பண்ணலாம்? One divide by one plus x கூட ஒன் ப்ளஸ் எக்ஸால் மேலேயும் கீழேயும் பெருக்கிறோம். சரிங்களா? இந்த பக்கம் இருக்கிற மைனஸ் ஒன்று divide by one plus x whole square அப்படியே வந்துடும். பெருக்கல் இருக்கா? ஒன் ஒன்று இன்ட்டு ஒன் ப்ளஸ் எக்ஸ் அதே ஒன் ப்ளஸ் எக்ஸ் தான் வரும். Divide by one plus x into one plus x. இப்போ என்ன ஆகும்? ஒன் ப்ளஸ் எக்ஸு ஹோல் ஸ்கொயர்னு வருமா? மைனஸ் இங்கே இருக்க ஒன்று அப்படியே வந்துடும். Divide by one plus x whole square. படிமா ஒரே மாதிரி இருக்கிறதுனால அடுக்கு ப்ளஸ் மைனஸ் பண்ணிக்கலாமா? ஒன் ப்ளஸ் எக்ஸு மைனஸ் ஒன்று divide by one plus x whole square. Plus ஒன்று மைனஸ் ஒன்று கேன்சல் ஆகிடும். கேன்சல் ஆகிடுச்சுன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? X divide by one plus x whole square. இது எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸோட மதிப்பு. இதை நம்ம ஜீரோவுக்கு சமப்படுத்தலாமா? ஜீரோவுக்கு சமப்படுத்தும் போது F dash of x equal zero. F dash of எக்ஸுக்கு பதிலாக அதனால value x divide by one plus x whole square மதிப்பு இங்கே அப்ளை பண்ணலாமா? இப்போது எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸோட மதிப்பு நம்ம எடுத்து எழுதியாச்சு. இதை வச்சு எக்ஸோட மதிப்பு நம்ம கண்டுபிடிக்கலாமா? ஃபஸ்ட் என்ன பண்ணலாம்? இப்போ x divide by one plus x whole square இருக்கா, இதை பிரித்து எழுதிக்கலாம். எக்ஸ் பெருக்கல் தான் இருக்குது. அப்போ எக்ஸு இன்ட்டு இங்கே எதுவுமே இல்லை, ஒன்று ஒன்று divide by one plus x whole square equal zero எழுதிக்கலாமா? இப்போ எக்ஸ் இன்ட்டு ஒன்று எக்ஸ் தான். ஸோ இந்த டேர்ம் தனியாகவும் இந்த டேர்ம் தனியாகவும் பிரித்து எழுதியிருக்கோம். சரிங்களா? இப்போது இந்த இது ஒரு டேர்ம், இது ஒரு டேர்ம், இப்போ ரெண்டுத்துக்கும் ஜீரோ சமப்படுத்தலாமா? இப்போ என்ன வரும்? எக்ஸ் ஈக்குவல் ஜீரோ ஒரு டேர்ம் வரும். One divide by one plus x whole square equal zero. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே பெருக்கல்ல இருக்கிற ஒன் சாரி வகுத்தல இருக்கிற one plus x whole square இந்த டேர்ம் ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது பெருக்கல்ல வருமா? அப்போ என்ன ஆகும்? One equal zero into one plus x whole ஸ்கொயர்னு வரும். ஜீரோ கூட பெருக்கும் போது ஜீரோ ஆயிரும். இப்போ ஒன் ஈக்குவல் ஜீரோன்னு தானே வரும். இது நமக்கு ஏற்புடையதல்ல. சரிங்களா? அப்போது இந்த இடத்துல வந்து நீங்கள் ஸ்டெப் போட்டாலும் சரி, ஸ்கிப் பண்ணிக்கிட்டாலும் சரி, இங்கே one divide by one plus x whole square equal zero இருக்குது பார்த்தீங்களா? அது ஈக்குவல் ஜீரோ கிடையாது, not equal zero ஆகிடுங்க. ஏன்னா நமக்கு எக்ஸோட மதிப்பு வரல, அதுக்கு பதில் நமக்கு ஒன்று ஈக்குவல் ஜீரோ அப்படின்னு கிடச்சிருக்கு. சரிங்களா? இப்போ இந்த இடத்துல நமக்கு எக்ஸோட மதிப்பு என்னது? ஜீரோ. சரிங்களா? இப்போ இதை வச்சு பாருங்கள். இப்போ நேர்கோடு வரையலாமா? ஸ்டார்டிங் சென்டர் பாயிண்ட் நமக்கு ஜீரோவில் ஆரம்பிக்கும். இந்த ப்ளஸ் வேல்யூ இன்ஃபினிட்டி வரைக்கும் போகுமா? அதே போல் இங்கே மைனஸ் வேல்யூ நமக்கு இங்கே ஒன்று ஈக்குவல் ஜீரோ. ஸோ இந்த பக்கமாக நமக்கு என்ன ஆகும்? இப்போ ஒன்று ஈக்குவல் ஜீரோன்னு இருக்கா, இதை வந்து வ வரையறுக்க முடியாது. அப்போ இந்த மதிப்பு எப்படி எழுதலாம்? மைனஸ் ஒன் நம்ம எடுத்துக்கலாம் இந்த இடத்துல. இப்போது ஒன்று ஈக்குவல் ஜீரோ. இப்போ இந்த சைடு வரும்போது நமக்கு மைனஸ் ஒன்று, இன்ஃபினிட்டி மதிப்பு மைனஸ் இன்ஃபினிட்டிக்கு பதில் அங்கே நம்ம மைனஸ் ஒன்று எடுக்க போகிறோம். சரிங்களா? இப்போது இதுக்கான இடைவெளி, இப்போ இதுக்கான இடைவெளி, இதுக்கு எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸுக்கான குறியீடு, ஓரியபிள் தன்மை கண்டுபிடிக்கலாமா? இந்த சைடு வர்றது ஃபுல்லாகவே நமக்கு மைனஸ் மதிப்புகள், இந்த பக்கம் வர்றதெல்லாம் ப்ளஸ் மதிப்புகள். சரிங்களா? இப்போ இடைவெளி முதல்ல இந்த மைனஸ் ஒன்றுலேருந்து ஜீரோவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ இடைவெளி ஃபஸ்ட்டு மைனஸ் ஒன்று கம்மா ஜீரோ. சரிங்களா? இந்த மைனஸ் ஒன்றுக்கும் ஜீரோக்கும் இடைப்பட குறியீடு என்ன? மைனஸ். அப்போது இங்கே நமக்கு ஓரியல்பு தன்மை எப்படி இருக்கும்? திட்டமாக இறங்கும். சரிங்களா? அதே போல் அடுத்து பாருங்கள், ஜீரோலேருந்து இன்ஃபினிட்டி வரைக்கும் எடுத்துக்கலாமா? எடுக்கும்போது ஜீரோ கமா இன்ஃபினிட்டியோ. இப்போ ஜீரோவுக்கும் இன்ஃபினிட்டிக்கும் இடைப்பட்டது குறியீடு என்னவா? ப்ளஸ்ஸு. அப்போ இங்கே ப்ளஸ்ஸு. அப்போ இதோட மதிப்பு எப்படி இருக்கும்? திட்டமாக ஏறும். சரிங்களா? அப்போது இதுக்கான எக்ஸ் ஈக்குவல் ஜீரோவாக எடுத்துருக்கிறது, இதுக்கு இடம் சார்ந்த சிறுமம் இருக்குது. சரிங்களா? இடம் சார்ந்த சிறுமம் உள்ளது. இப்போ இடம் சார்ந்த சிறுமம் உள்ளதுன்னும் போது அந்த சிறும மதிப்பு என்னன்றது நம்ம கண்டுபிடிக்கணுமா? அப்போது சிறும மதிப்பு கண்டுபிடிக்கலாமா?
என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? F of x equal log of one plus x minus x divide by one plus x. சரிங்களா? இப்போ எக்ஸுக்கு பதில் ஜீரோ அப்ளை பண்ணலாமா? இப்போ f dash of zero equal log of one plus எக்ஸுக்கு பதில் ஜீரோ மைனஸ் எக்ஸுக்கு பதில் zero divide by one plus zero. சரிங்களா? இப்போ என்னாகும்? லாக் ஒன் ப்ளஸ் ஜீரோனா கூட்டினா ஆகும்? ஒன்று தான் வரும். இப்போ லாக் ஒன்று மைனஸ் இங்கே zero divide by one plus zero, ஒன்று ஜீரோவையும் கூட்டினா ஒன்று, ஜீரோ பை ஒன்று வருமா? அப்போது அது என்ன ஆகும்? ஜீரோவோட கூட்டின கழிச்சாலோ கூட்டினாலோ அதே மதிப்பு கிடைக்கும். பெருக்குனாலும் வகுத்தாலும் ஜீரோ. அப்போ இங்கே ஜீரோ ஆயிருமா? இப்போ லாக் ஒன்னோட மதிப்பு என்ன? ஜீரோ. அப்போ எனக்கு என்ன வரும்? ஜீரோ. இப்போது சிறும மதிப்பு ஜீரோ நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அதே போல் கொஷின் நமக்கு ஒரு கண்டிஷன் கொடுத்து இந்த ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்களா? அப்போது சிறும மதிப்பு நம்ம வந்து நம்ம மைனஸ் ஒன்றில் ஜீரோக்குள்ளே இந்த டேர்ம் வரும். அதே கொடுத்த கண்டிஷன் நம்ம அப்ளை பண்ணும்போது ஜீரோ கமா இன்ஃபினிட்டி எடுத்துக்கலாமா? அப்போது இந்த இந்த கண்டிஷனில் இறங்குது அப்படின்னா ஜீரோ கமா இன்ஃபினிட்டி வந்து மதிப்பில் திட்டமாக ஏறும். சரிங்களா? திட்டமாக ஏறும் அப்படின்னும் போது இந்த இடத்துல எஃப் ஆஃப் எக்ஸு பெருசு, இப்போ f of zero, f of x f of zero இந்த விட இந்த எஃப் ஆஃப் எக்ஸோட மதிப்பு பெருசு. சரிங்களா? அப்போது என்ன வரும் நமக்கு? கிரேட்டர் தென் எஃப் ஆஃப் எக்ஸோட மதிப்பு என்ன? Log of one plus x minus x divide by one plus x greater than zero. சரிங்களா? இப்போ லாக் ஆஃப் ஒன் ப்ளஸ் எக்ஸை மட்டும் இங்கே வச்சுட்டு நான் மைனஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த டேர்ம் இது ஈக்குவலுக்கு இந்த பக்கம் கொண்டு வரும்போது ப்ளஸ்ஸு. சரிங்களா? ஈக்குவல் இருந்தாலும் சரி, லெஸ் தென் கிரேட்டர் தென் எந்த டேர்மாக இருந்தாலுமே இந்த பக்கம் இருந்து இன்னொரு பக்கம் மாற்றும் போது ப்ளஸ்ஸாக இருந்தால் மைனஸ், மைனஸாக இருந்தால் ப்ளஸ்ஸு. சரிங்களா? இப்போ greater than x plus x divide by one plus x. சரிங்களா? இதை ப்ரூவ் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. ப்ரூவ் பண்ணியாச்சு. இல்லை ஃபைனலாக பிளாக்ல எடுத்து எழுதிக்கோங்க.